வணக்கம். 22/9/2024 அமரர் அல்பேர்ட் அஸ்வின் சுதர்சன் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு மாதகலில் வசிக்கும் அவரது அப்பா திருபட்ரிக் அல்பேர்ட், அவரது அம்மா திருமதி திரேசராணி அல்பேர்ட் அவர்கள் 25,000 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். காற்றும் கலங்குதையா இனி காணாதோ உன் முகத்தை என்று பேராசையில்லாதே பாசம் அதிகம் வைத்தாய். ஒளிவு மறைவில்லாத உன் ஒப்பற்ற பேச்சினை எப்போது கேட்போம் ஐயா? உன்னோடு கூடி வாழ்ந்ததினால் கொண்டிருந்த குதூகலம் உன்னிழப்பால் ஓடி ஒழிந்ததையா? உன்னோடு தொலைந்ததையா? புதிய முகவரி தேடி புன்னகையோடு காத்திருந்தாய். கண்ணுறங்கும் வேளையிலே விண்ணவனும் வருந்தியழைத்தானோ? உன் பிரிதுயர் தாழாது வாடி வருந்துகிறோம். அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது. மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை. நன்றி.
Mathagal media வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும்.
தவழ்ந்திடும் நிலவாய் மலர்ந்திடும் பூவாய் புன்னகை பூத்தே முகம் மலர்ந்தீர். அமிழ்தத்தின் மொழியாய் மழலைகள் சிந்தி இதயத்து மலரை பூக்க வைத்தீர்.
மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது.
தாவியை எழுந்தே கட்டி மனம் தன்னில் அன்பினை பொழிந்தே ஆட்சி செய்வீர்.
நன்றி.
எங்கு சென்றீர் எங்கு சென்றீர் செல்ல குழந்தைகளே, எங்கள் மனம் உங்கள் விழி தேடிச் செல்லுதே.
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள்.
விழி நீரில் எழுதிய கவிதையில் துயர் சூழ்ந்த கருமேகம் தோன்றுதே.
மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
பாசத்தை பொழிந்தே காட்டிய அன்பின் அலைகளில்.